வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று பத்தாம் வகுப்பு கணிதம் இயற்கணிதத்தில் பயிற்சி மூணு புள்ளி ஒன்று எட்டில் மூணாவது சம் பார்க்க போகிறோம். எக்ஸ் ப்ளஸ் ஒய் கொடுத்துருக்காங்க, எக்ஸ் மைனஸ் ஒய் கொடுத்துருக்காங்க. எனில் எக்ஸ் மற்றும் ஒய் ஆகிய அணிகளை காண்க. இதான் பார்க்க போகிறோம். எக்ஸ் ப்ளஸ் ஒய் கொடுத்துருக்காங்களாமா, எக்ஸ் மைனஸ் ஒய் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இது ரெண்டுத்தையும் ஈக்குவேஷன் மாதிரி நினச்சிட்டு என்ன பண்ண போகிறோம், ஆட் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. ஓகேவா? அப்போ ப்ளஸ் ஒய்யும் மைனஸ் ஒய்யும் கேன்சல் ஆயிடுச்சு. ஒரு எக்ஸையும் ஒரு எக்ஸையும் கூட்டினா ரெண்டு எக்ஸ், ரெண்டுத்தையும் கூட்டியிருக்கோம். அதனால் இதை அப்படியே எடுத்து எழுதிக்கிங்க, ப்ளஸ் போட்டு இதையும் எழுதிக்கிங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம், ரெண்டும் சம அணிகள் தான். அப்போ ஏழு ப்ளஸ் மூணு, ஜீரோ ப்ளஸ் ஜீரோ, மூணு ப்ளஸ் ஜீரோ, அஞ்சு ப்ளஸ் நாலு. அப்போ கூட்டினா என்ன கிடைக்குது, பத்து ஜீரோ மூணு ஒன்பது. இங்கே ரெண்டு எக்ஸ் அப்படியே இருக்கா, பெருக்கல் ரெண்டு இந்த சைடு எப்படி எப்படி வருது, வகுத்தல் ரெண்டாக வருது. ஒன்று பை ரெண்டு இன்ட்டு பத்து ஜீரோ மூணு ஒம்பது. இப்போ பத்து பை ரெண்டு, ஜீரோ பை ரெண்டு, மூணு பை ரெண்டு, ஒம்பது பை ரெண்டு. இதிலெல்லாம் வகுக்க முடியாதுல்ல, ஒம்பது பை ரெண்டு மூணு பை ரெண்டுல அதான் அப்படியே போட்டுக்குங்க. ஐ ரெண்டு பத்து, ஜீரோ ஜீரோவில் வகுத்தா ஜீரோ. அப்போ எக்ஸோட மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ என்ன பண்ணுங்க, குறியை சேஞ்ச் பண்ணுங்க. இங்கே ப்ளஸ் இருந்துச்சுன்னா இங்கே மைனஸாக மாற்றிடுங்க, இந்த மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றிடுங்க. இங்கே ப்ளஸ் இருக்குது, மைனஸாக மாறிடுச்சு. அப்போ ப்ளஸ் எக்ஸும் மைனஸ் எக்ஸும், அப்போ குறியை மாற்றுறோம்லம்மா, இதுதான் இதோட குறின்னு அர்த்தம். ஓகேவா? அப்போ ஒய்யோட குறி என்னன்னு அர்த்தம், ப்ளஸ்ன்னு அர்த்தம். ஓகே, இப்போ எக்ஸும் எக்ஸும் கேன்சல் ஆயிடுச்சு. ப்ளஸ் ஒய்யும் ப்ளஸ் ஒய்யும் கூட்டினா ரெண்டு ஒய். இதை அப்படியே எடுத்து போட்டுங்க, மைனஸ் சிம்பிளை போட்டுங்க, இதை பார்த்து அப்படியே எழுதி போட்டுங்க. அடுத்தது ஏழு மைனஸ் மூணு, ஜீரோ மைனஸ் ஜீரோ, மூணு மைனஸ் ஜீரோ, அஞ்சு மைனஸ் நாலு. ஓகே, ஏழில் மூணு பேசினா நாலு, ஜீரோவில் ஜீரோ ஜீரோ, மூணில் ஜீரோ பேசினா மூணு, அஞ்சில் நாலு பேசினா ஒன்று. ஓகே, பெருக்கல் ரெண்டு இந்த சைடு வந்து வகுத்தல் ரெண்டாக வந்துருச்சு. ஓகே, நாலு பை ரெண்டு, ஜீரோ பை ரெண்டு, மூணு பை ரெண்டு, ஒன்று பை ரெண்டு. ரெண்டாயிரம் பல்ல வகுத்தா ரெண்டு ரெண்டு நாலு, ஜீரோ, மூணு பை ரெண்டு அப்படியே இருக்கும். இங்கே ஒன்று பை ரெண்டு அப்படியே இருக்குது. ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. Thank you students.